இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட நிறைய பேர் வழக்காடி கொண்டே இருக்கிறாங்க, வாதாடி கொண்டே இருக்கிறாங்க. ஒரே சோகமாக இருக்குது, யுத்தத்தின் மேலே யுத்தங்கள் வந்து கொண்டே இருக்குது. என்னை களங்கம் பண்ணுறாங்க, என்னை அனுதினமும் என்னை மன நோகடிய செய்கிறாங்க. எனக்கு யார் இருக்காங்க, யாருமே இல்லையே அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க தானே? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தை வசனங்களை நீங்கள் தியானித்து பாருங்கள். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படி ஏதாவது வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீதம் 35ஆம் அதிகாரம் 1வது வசனம், கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுங்களோடு யுத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லி இங்கே தாவீது அழகாக சொல்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வழக்காளி, நிறைய வழக்காளி நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வழக்காடி கொண்டிருக்கலாம், நம்ம மேலே எத்தனையோ பேர் யுத்தங்கள் வந்து கொண்டிருக்கலாம். அதனால் சோர்ந்து போகாதபடி தாவீது நேராக என்ன பண்ணுறாரு, கர்த்தர்கிட்ட போய் நேராக சொல்கிறாரு, முறையிடுறாரு. அவர் மனுஷனை பார்க்கல, வேறு யாரையும் பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்கல. ஒரு பெரிய ராஜா, அவர் என்ன பண்ணுறாரு, நினச்சா எல்லாம் செஞ்சுருக்கலாம். என்னோடு கூட நிறைய பேர் வழக்காடுறாங்க, நீங்கள் வழக்காடுங்க ஆண்டவரே, என் மேலே நிறைய பேர் யுத்தம் பண்ணுறாங்க. ஏன்னா ராஜா காலத்தில் யுத்தம் பண்ணுறவங்க நிறைய பேர் பெருகிருக்கிற சமயத்தில் அவர் சொல்கிறது, நீங்கள் யுத்தம் பண்ணுங்க, என்னால் மேற்கொள்ள முடியல. ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் கொண்டிருக்கலாம், பலவீனத்தோடு பலன் இருந்து கொண்டிருக்கலாம். நல்ல ஒரு பலனை கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அதனால சோர்ந்து போய் இருக்க வேண்டாம். நமக்கு வழக்காடுகிற யாராக இருந்தாலும் சரி, நம்மளோடு கூட வாதாடுகிற அப்படி இருக்கிறதாலும் சரி, அப்படி நமக்கு விரோதமாக எழும்புறவங்க யாராக இருந்தாலும் கர்த்தர் முறியடித்து அற்புதங்களை அதிசயங்களை காண செய்வார். நமக்கு யுத்தமே இல்லாத அவர் யுத்தத்தை மேற்கொண்டு வெற்றியடைய செய்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை வழக்காடு கூட வழக்காடுங்க ஆண்டவரே, எங்களை யுத்தம் பண்ணுகிறவங்களோடு யுத்தம் பண்ணுங்க. எங்களை ஆண்டவரே எப்பா சோத்துறோம், எங்கள் மன கலக்கத்தை உண்டு பண்ணுறாங்க, எங்கள் ஆண்டவரே எங்கள் நிம்மதியை கெடுக்கிறாங்க, அவங்கள நீங்கள் பார்த்துக்குங்க ஏசப்பா, எங்களுக்கு எதுவும் தெரியாது ஆண்டவர், நாங்கள் சரியாக இருந்தாலும் எங்களை துக்கப்படுத்துகிறாங்க, எங்களை காயப்படுத்துகிறவங்களை நீங்கள் கண்ணோக்கி பாருங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஐயா. அந்த தாவீதுக்கு இறங்கி அற்புதம் செஞ்சீங்களே, எங்களுக்கு இறங்கி அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.